வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை கெட்டி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். தேங்காய் ஒரு 4 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், ஒரு அரை பூண்டு, பூண்டுன்னா முழு பூண்டில் பாதி, ஒரு சின்ன பீஸு இஞ்சி, பட்டை, லவங்கம், மிளகு, சோம்பு, சீரகம், பிரிஞ்சி இலை, ஒரு 2 ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் ஃபஸ்ட்டு பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரம் வச்சு ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் போட்டு மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனு, மஞ்சள்தூள் 1/4 டீஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வச்சு வச்சுருக்கிற முட்டையை வந்து நல்லா அப்படியே லைட்டாக கீறி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த மசாலா வந்து உள்ளே போகும், இந்த காரெல்லாம் வந்து முட்டைக்குள்ளே இறங்கும். இப்போ வந்து நல்லா பாருங்க, ஓரளவுக்கு நல்லா இதை எண்ணெயிலேயும் நல்லா பொரித்து எடுத்துகிட்டு தனியாக வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு 2 தக்காளி, பெரிய தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி போதும், சின்னதாக இருந்தால் 2 தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி இந்த எண்ணெயிலேயே நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டு நல்லா தண்ணி விடாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா ஒரு நல்ல ஒரு மிக்சி ஜாரில், சின்ன மிக்சி ஜாரில் ஒரு மிக்சி ஜார் நல்லா கழுவி தண்ணி விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். அடிக்கடி நம்ம தட்டை எடுத்துகிட்டு நல்லா அடியில் அடிப்பிடிக்காமல் கிளறி விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து இப்போ நல்லா மேலே மிதந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். முன்னாடி போட்டால் அதிகமாக இருக்கிறதுனால, கிரேவி அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு உப்பு வந்து அதிகமாக போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா குழம்பு சுண்டி வந்த பிறகு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மீண்டும் வந்து உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு பொரித்து வச்சுருக்கிற முட்டையை இதிலேயே போட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மீண்டும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு முட்டை போட்டு 5 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், முட்டை கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.